80s காலகட்டத்தில இருந்தே இப்ப வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவை ஆட்டி படைக்கக்கூடிய நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது sridevi. கமலஹாசன் கூட அதிக படங்கள் ஜோடி போட்டு நடிச்சவங்க sridevi. குழந்தை நட்சத்திரம் அறிமுகமான இவங்க கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அப்படின்னு எல்லா மொழி இண்டஸ்ட்ரியிலையுமே போய் ஒரு கலக்கு கலக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். 16 வயதினிலே, மூன்றாம் பிறை மாதிரியான படங்கள்ல srideviயோட நடிப்பு எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க 80s 90s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா srideviயோட படங்களை கண்டிப்பா பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இப்ப sridevi இந்த உலகத்துல இல்லைனாலுமே ரசிகர்களோட மனசுல என்னைக்குமே அவங்களுக்கு ஒரு நீங்காத இடம் உண்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது meena. தமிழ் சினிமாவில ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி ரஜினி, கமல் மாதிரியான முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நடிச்சவங்க தான் meena. ஆரம்பத்துல ரஜினி அங்கிள்னு கூப்பிட்டு அதுக்கப்புறமா ரஜினிக்கே ஜோடியா meena நடிச்சிருக்காங்க. இப்ப இருக்கிற ஹீரோயின்ஸ் மாதிரிலாம் meena கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ்க்கு 5 வருஷத்துக்கு வரக்கூடிய பட வாய்ப்புகளை meena அந்த டைம்ல ஒரே வருஷத்துல எடுத்திருக்காங்க. 15 வருஷத்துக்கு மேல நம்ம தமிழ் சினிமால முன்னணி நடிகையா வலம் வந்திருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது simran. ஒன்ஸ் மோர் படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்கு அறிமுகமானவங்க தான் simran. இதை தொடர்ந்து விஜய், அஜித், மாதவன், சூர்யா போன்ற நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நடிச்சு நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையா மாறினாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஏதாவது ஒரு நடிகையை தான் ஒரு நடிகரை விட நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவோம். அதுதான் simran. அந்த டைம்ல simranக்கு ஈடு கொடுத்து நடிக்கிறதுக்கு எந்த ஒரு நடிகரும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவங்களோட ஆக்டிங் அவ்வளவு பக்காவா இருக்கும். யார் கூட ஜோடி போட்டு நடிச்சாலுமே அந்த ஆக்டரை தாண்டி simran ஒரு ஆக்டிங் காமிப்பாங்க பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். அந்த டைம்ல simran அளவுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு நம்ம தமிழ் சினிமால எந்த ஒரு நடிகையுமே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது jyothika. jyothika ஒரு கட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையா இருந்தது உங்களுக்கு தெரியும். ஆனா ஆரம்பத்துல அப்படி கிடையாது. பல மொழி படங்கள்ல இவங்க நடிச்சிருந்தாலுமே இவங்க தமிழுக்கு வரும்போது மும்பையில இருந்து தான் வந்தாங்க. யாரா இந்த பொண்ணு, நடக்கவும் தெரியல, ஓடவும் தெரியல, பேசவும் தெரியல, சரி நடிக்கவாது தெரியும்னா அதுவும் தெரியாது, இதெல்லாம் யாரா இங்க கூட்டிட்டு வந்தது அப்படின்னா jyothikaவை ஸ்டார்டிங்ல கிண்டலே பண்ணிருக்காங்க. நிறைய அசிங்கங்களை தாண்டி தான் நம்ம தமிழ் சினிமால ஒரு கட்டத்துல முன்னணி நடிகையாவே மாறி இருக்காங்க. சினிமாவுல உச்சத்துல இருக்கும்போது தான் நடிகர் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா படங்கள்ல நடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணி அப்படியே சினிமா விட்டு விலகி போயிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது trisha. தமிழ் சினிமால மட்டும் இல்ல, என்ன ஒரு இண்டஸ்ட்ரியா இருந்தாலுமே 22 வருஷங்களா ஹீரோயின் அப்படின்ற அந்தஸ்தை பாதுகாக்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயமே கிடையாது. ஆனா trisha அதை இன்னுமே பண்ணிட்டு வராங்க. 22 வருஷம் ஆச்சு இவங்களோட கெரியர் ஸ்டார்ட் ஆகி. ஆனா இன்னைக்குமே பாருங்க, அவங்க ஹீரோயின் அந்தஸ்தை இழந்ததே கிடையாது. இது வரைக்கும் இருந்த எத்தனையோ ஹீரோயின்ஸ் அவங்களோட மார்க்கெட் இறங்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு படத்துல கேமியோ டான்ஸ் ஆடி நான் இன்னும் மார்க்கெட்ல தான்ப்பா இருக்கேன், என்ன மறந்துடாதீங்க அப்படின்னு ரசிகர்களுக்கு காமிச்சிட்டு போவாங்க. ஆனா trisha அதை என்னைக்குமே பண்ணது கிடையாது. அவங்களோட மார்க்கெட் அப்படியே அதால பாதாளத்துல விழும்போது கூட அவங்க எந்த ஒரு படத்துலயும் வந்து கேமியோ டான்ஸ் ஆடி கொடுத்ததே கிடையாது. ஈவன் ரஜினி கேட்டுமே அவங்களோட மார்க்கெட் அப்படியே டவுன்ல இருக்கும்போது 96 படத்துல ஜானு அப்படின்ற கேரக்டர் பண்ணாங்க. அது மறுபடியும் நம்மள trishaவை ஞாபகப்படுத்திச்சு. அதுக்கப்புறமா மணிரத்னத்தோட டைரக்ஷன்ல வெளிவந்த பொன்னியின் செல்வன்ல எப்போ குந்தவை கேரக்டர் பண்ணாங்களோ அதுக்கப்புறமா அவங்க இழந்த எல்லா மார்க்கெட்டையும் ஒரே படத்துல புடிச்சிட்டாங்க. இப்படி இருந்த trisha யாருக்குமே பண்ணாத உதவியா தான் விஜய்க்கு பண்ணாங்க. மட்ட சாங்ல வந்து ஆடி கொடுத்துட்டு போனது. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது Nayanthara. Lady super star Nayanthara number 1 நடிகையா எப்பவுமே வலம் வந்துட்டு தான் இருக்காங்க.
ஈவன் அவங்க படத்திலே நடிக்காட்டாலுமே. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஆக்ட்ரஸா 12 கோடி சம்பளம் வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. சில வருஷங்களாவே ஏதாவது ஒரு சர்ச்சையில nayanthara சிக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட ராக்காயி படம் வேற வெளிவர போகுது. பார்க்கலாம் அந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு அந்த படம் அறம் மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.